அக்கா செஞ்ச அருமையான ribbon pakoda இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் நமக்கு செஞ்சு காட்டிட்டாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்கோங்க. கூட இருக்கிறது திருவாரூர் அக்கா. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அக்கா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறாங்க அக்காட்டே கேட்டலாம். சொல்லுங்கக்கா.
இன்னைக்கு ஓலை பக்கோடா செய்யலாம்ப்பா.
நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக அக்கா இன்னைக்கு நமக்கு ribbon pakoda செஞ்சு காட்ட போகிறாங்க.
ஆமாம், ஓலை பக்கோடா
அதுவும் ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செய்கிற மாதிரி அக்கா செஞ்சு காட்ட போகிறாங்க. என்னக்கா
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி செஞ்சு சீக்கிரமாக செஞ்சு எடுத்து வச்சிடணும்.
செஞ்சு முடிக்கிற மாதிரி, பலகாரமே பண்ண தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்கிற மாதிரி அக்கா இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. தேவைன்னு பார்த்துடலாமாக்கா?
ஆமாம், சரிடா.
ribbon பக்கோடாவுக்கு தேவையான ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொட்டுக்கடலை மாவு அரைச்சிக்கிறோங்க. இதை வந்து ஜல்லடையில் சேர்த்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம்.
அக்கா ribbon pakoda அளவு சொல்கிறீங்களா?
ஆமாப்பா, இந்த கையில் வச்சுருக்கேன் கடலை மாவு ஒரு கப்பு.
ஆ சரிங்கக்கா. ஆ சரிங்க.
பொட்டுக்கடலை முழு பொட்டுக்கடலை அரைச்சோம் இல்லையா, அது ஒரு கப்பு.
ஆ ஆ சரிங்கக்கா.
அரிசி மாவு ஒரு கப்பு.
சரிங்கக்கா. மூணுமே சம அளவு என்னங்கக்கா?
சம அளவு. நம்ம இன்னும் கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டுக்கலாம்.
ம் சரிங்கக்கா.
ஏன்னா பொட்டுக்கடலை மாவு சேர்த்தி இருக்கிறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் அரிசி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம் அளவு.
அதனால் அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக. சரிங்கக்கா.
அரிசி மாவு ஒன்றரை கப்புப்பா, கடலை மாவு ஒரு கப்பு, பொட்டுக்கடலை மாவு ஒரு கப்பு.
சரிங்கக்கா. ஆ ஆ அரிசி மாவு வந்து கடையில் வாங்கினதாக கூட இருக்கலாம், போடலாம்.
கடையில் வாங்கினாலும் போடலாம், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பச்சரிசி மாவு.
ஆ, பச்சரிசி மாவு இல்லை புழுங்கரிசி மாவு போட்டாலும் போடலாம், நல்லா இதோட நல்லா இருக்கும் புழுங்கரிசி மாவு.
ஆ சரி, நல்லாயிருக்கும். ஆ சரிங்கக்கா.
புழுங்கரிசி வேணாலும் அரைச்சி வச்சுட்டு போடலாம், பச்சரிசி வேணாலும் அரைச்சி வச்சுட்டு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
சரி சரிங்கக்கா.
உப்பு போடணும்ப்பா ஒரு ஸ்பூன்.
சரிங்கக்கா. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்க்குறோம்.
ஆமாம், கார உப்பெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த சேர்த்துக்கணும்ப்பா.
ஆ சரிங்கக்கா. தனி மிளகாத்தூள் என்னங்கக்கா?
தனி மிளகாத்தூள்
ஆ
ஒரு ஒரு ஸ்பூன், கொஞ்சம்
ம் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கீங்க.
ஒன்றரை ஸ்பூன். பெருங்காயம் ஊற வச்சுருக்கேனப்பா.
ம் சரிங்கக்கா.
பெருங்காயம் இந்த வேறு ஊற வச்சுருக்குது, கட்டி பெருங்காயம்.
கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருக்கீங்க.
கொடி இருந்தாலும் போட்டுக்கலாம்.
ம்
இப்போ நம்ம சில பேர் எல்லாருமே கரைச்சி ஊற்ற முடியாது இல்லையா, அதனால தூள் போட்டுக்கலாம்.
அதனால் தூள் போட்டுக்கலாம். ம் பெருங்காயம் மணம் ஜம்முன்னு வருதுங்கக்கா.
பெருங்காயம் போட்டால் தானப்பா இது டேஸ்ட்டே.
அது அதான், அது கட்டி பெருங்காய வாசமே தனி தான்.
ஆமாம், தண்ணி நம்ம வேணுங்கிறத கரெக்டாக நம்ம ஊற்றி ஊற்றி கரெக்டாக பிசைஞ்சுக்கலாம். எண்ணெய் எண்ணெயும் காய்ச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் வெண்ணெய் இல்லாதையே எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கலாம்.
ம்
எண்ணெய் கா நல்லா சுட வச்சு மாவுக்குள்ளே ஊற்றி பிசையலாம்.
ம்
வெண்ணெயும் போட்டுக்கலாம்.
ஆ சரிங்க,
அவங்க அவங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். இது நல்ல முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும் என்னங்கக்கா?
ஆமாம், போ முறுக்கு மாவு ஓலைப்பக்கடா மாவு எல்லாமே ஒரே மாதிரி பிசைகிறது தானே.
ஒரு ஒரே அளவு தான். ஆ
ஆமாம், போதும்ப்பா, போதும் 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 போதும், பத்தலைன்னா பார்த்துக்கலாம்.
மாவு பிசைஞ்சிட்டிங்க.
மாவு பிசைஞ்சு பார்த்தியா எப்படி உருண்டை பிடிச்சிக்கிறேன் பார்த்தியா?
ஆ சரிங்கக்கா.
இது மாதிரி இருக்கணும்.
ம் நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு என்னங்க்கா?
மாவு அப்படியே கணக்காக கரெக்டாக பிசைஞ்சு. ஆ
நல்லா இலக்கமாகவே பிசைஞ்சிருக்கீங்க.
ஆமாம், இப்படித்தான் இருக்கணும்.
சரிங்கக்கா.
ஓலை பக்கடா சுற்றணும்னா ரவுண்டாக வரணும்.
ஆ சரிங்கக்கா. அக்கா பக்குவமே பக்குவம் தான். இப்போ ribbon pakoda அச்சில் போட்டாச்சு என்னங்க்கா?
போதும் பாரு. அவ்வளோ
இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோன்னு எடுத்துடணும், அவ்வளோதான் என்னங்க்கா?
எடுத்துடலாம். ஆனால் மொறு மொறுன்னு வரணும். அப்புறம் சவ சவ வத வதன்னு போயிடும்.
ஆ சரிங்கக்கா.
கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓலை பக்கடா சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும்ப்பா.
அதான்.
நிமிஷம் பெசஞ்சமா மாவு புழிஞ்சமா எடுத்தமான்னு இருக்கு. எனக்கு இதெல்லாம் அது ஒன்று இந்த லட்டு ஒன்று சீக்கிரமாக போட்டுருவேன்.
ம் நான்லாம் வந்து அரிசி ஊற வச்சு ஆட்டி தான் ribbon pakoda செய்வேங்க்கா.
அது
நீங்கள் சொல்கிறது இப்போ எல்லாமே டக்குன்னு ஈஸியாக போட்டால் வேலை முடிஞ்சிட மாட்டிருக்கே.
வந்துருச்சு. லட்சுமி பாரு, நீ
எனக்கு
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்வையாளர் பாரு, வெந்துருச்சா, நல்லா நல்லா இருக்குதா, பதமாக இருக்குதா?
எங்கள் சம்மந்தி டேஸ்ட் பார்க்குறாங்க. வாயில் போடு. ribbon pakoda எப்படி இருக்குது?
நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க.
சூப்பராக இருக்குல்ல?
நினச்சா அப்படி செஞ்சிடலாம்.
ஆ டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம்.
டக்குன்னு ஈஸியான வேலை.
ஆ அரிசி மாவு, கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, அவ்வளோதான்.
நல்லா கையில் வச்சுருந்தோம்னா போட்டுக்கடலை மாவு
அக்கா இன்னொரு சந்தேகங்க்கா.
ஏப்பா என்னப்பா?
நம்ம பூண்டெல்லாம் அரைச்சி போட்டு தானே செய்கிறோம். நீங்கள் இன்றைக்கி பெருங்காயத்தூள், வரமிளகாத்தூள், உப்பு போட்டீங்க, பிசைஞ்சிங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆமாம், பூண்டு வேணும், கொஞ்சம் பூண்டு வாசனை வேணும், பூண்டு இஞ்சி போட்டு சொல்கிறேன் சொல்கிறாங்கப்பா. நம்ம பெருங்காயம் ஐயரோடெல்லாம் பெருங்காயம் தான் போட்டு சொல்லுவாங்க, பூண்டு இஞ்சி போட மாட்டாங்க.
நல்லா இருக்கும்.
போட மாட்டாங்க.
நம்மளாட்டு இருக்கிறவங்க வந்து பூண்டு இஞ்சி அரைச்சி விழுது எடுத்து அதை புழிஞ்சிடணும்.
அந்த மாதிரியும் போடலாம் ஏங்க்கா?
அது வடிச்சிடணும். தண்ணி வடிச்சது இல்லைன்னு வந்து முறுக்குழக்கு போய் சிக்கிக்கும்.
அடைச்சிக்கும் இல்லையாங்க்கா?
ஆமாம், அதை புழிஞ்சு தண்ணியாட்டம் எடுத்து இதில் ஊற்றி பிசையணும்.
ம்
எனக்கு இந்த பெருங்காயம் போட்டால் அது ஒரு வாசனை நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ம் இது கடலை எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணால் ஊற்றிக்கலாம் என்னக்கா?
ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம். ஓலப்பக்கடை ஒன்று மட்டும் எண்ணெய் அதிகமாக குடிக்கவே குடிக்காது.
சரி சரி சரிங்கக்கா.
முறுக்கெல்லாம் எண்ணெய் நிறைய இழுக்கும், ஆனால் ஓலப்பக்கடாவுக்கு எண்ணெய் இழுக்காது.
ம் எண்ணெய் இழுக்காது.
இது கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நுரையெல்லாம் நிற்கி விட்டு ஒரு விரட்டு பருத்தி போட்டு எடுத்துடலாம்.
ஆ ம்
ஒரு பக்கம் நான் விசேஷத்துக்கு போகிறோம், நிறைய சுடலாம் அப்படின்னா இதில் ஒரு கிலோ, அதில் ஒரு கிலோ, அதில் ஒரு கிலோ போட்டு அரை கிலோ ஒரு கிலோ நமக்கு எவ்வளோ தேவையோ போட்டு சுட்டு
ம் ம் அவ்வளோ போட்டு செஞ்சுருவீங்க என்னங்க்கா?
சரி. அதெல்லாம் ஒரு காலத்தில் எத்தனை செஞ்சது நான். இப்போ தானே இப்போ முடியல.
ம்
இப்போ இந்த இடுப்பு வலி முதுகு வலி வந்ததுல தானே செய்யறதில்ல. கேட்டு பாரு, தீபாவளிக்கெல்லாம் எத்தனை செஞ்சு கொடுத்துருவோம்.
இப்போவுமே செஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், கொஞ்சம் ரொம்ப செய்யறதில்ல.
கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க.
நான் பெரும் பகுதி பிள்ளைகளுக்கு அப்பவும் சரி இப்பவும் சரி நான் வாங்கியே கொடுக்க மாட்டேன்ப்பா.
ம் வீட்டில் தான்.
வீட்டில் செஞ்சிருவேன். ராத்திரியிலையும் உட்காந்துக்கிட்டு மெனக்கட மாட்டேன், மத்தியானம் செய்ய மாட்டேன்.
ம் காலையில் நேரமே.
காலையில் காப்பி குடிச்சிட்டு ஆறு மணிக்கு பற்ற வச்சுன்னா எட்டு ஒம்பது மணிக்குள்ளே சுட்டு எடுத்து விளக்கி கழுவி கமுத்தி எல்லாம் சுத்தமாக நீட்டாக வச்சுருவேன்.
ம் இன்றைக்கி நாங்கள் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். ஆ அம்மா அப்படி தான் செய்வாங்கக்கா. வராது, நீங்களா செஞ்சுருவீங்க.
யாரையும் கூப்பிடவும் மாட்டேன், நானாக செஞ்சிருவேன். அது அப்படியே பழகி போச்சு.
ம்
நல்லா நல்லா அந்த நுரைய அடங்கிடுச்சு பாரு.
ஆ
இந்த இப்போ இப்படி எடுத்துடணும்.
நல்லா எண்ணெய் வடிஞ்சோடனே எடுத்துட வேண்டியது தான்.
ஆமாம், எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சு.
ஆ ம் ம்
இங்கே பாரு,
ஒரே இது அப்படியே சுற்றி விட்டு எடுத்துடணும்.
அப்படியே சுத்தணும், விரிஞ்சிரும் பாரு.
பூ மாதிரி விரிஞ்சு வருதுங்கக்கா.
ஆ
இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாமாங்க்கா?
ஆ
கொஞ்சம் மேலே முதந்து வந்தோடனே பெரட்டி விட்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
பாருங்க, கொஞ்சம் கூட அப்படியே எண்ணெய் கையில் தொட்டால் ஒட்டவே இல்லை.
ஒட்டாது அது.
நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது. அப்படியே இது அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கக்கா. அக்கா செஞ்ச அருமையான ribbon pakoda இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதே சமயத்தில் எண்ணெயும் குடிக்கல, செய்யறது ஈஸியாக செஞ்சுட்டாங்க. அக்கா நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்கக்கா.
ஏப்பா ஒரு மூணு இருக்குதா? அத்தனை நாளைக்கு நீ ஒரு மாதத்துக்கு வச்சுருந்தா கூட அது அப்படியே இருக்கும்ப்பா.
நிறைய பேர் கேட்பாங்க, ரேஷன் பச்சரிசி அரைச்சி வச்சு செய்யலாமான்னு கேட்பாங்க.
செய்யலாமே. ரேஷன் பச்சரிசி என்ன பண்ணுது? அரிசி அருமையான அரிசி, நல்ல அரிசியாக வரும்போது வாங்கி வச்சுக்கிட்டு இது மாதிரி அரைச்சி வச்சுட்டு அப்பப்போ பிள்ளைகளுக்கு அவசரம்னா கடைக்கு ஓட வேண்டியது இல்லை. இதை போட்டு ஒரு நிமிஷம் எண்ணெய் போட்டு அதை விட்டு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்டு போகுது.
சூப்பருங்கக்கா. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸுங்க. அக்கா வந்து எவ்வளோ சீக்கிரம் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாவு வீட்டில் இருந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சிடலாம்னா நிமிஷம் ஒரு மணி நேரம். எப்படி சுடுறோம் அந்த வடை சுடுற மாதிரி தான் இதுவும் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லா செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. தீபாவளிக்கெல்லாம் நிறைய செய்யுங்க. ஓலை பக்கடா, முறுக்கு, அதிரசம், தே அந்த சீடை மாவு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. லட்டு போடுங்க, மைசூர் பாக் செய்யுங்க, பாதுஷா செய்யுங்க, எல்லாம் செஞ்சு பழகிக்குங்க. செஞ்சு வீட்டில் வச்சு கொடுங்க.
அக்கா சொல் அக்கா சொல்கிற அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் இந்த ribbon பக்கோடாவை செஞ்சு பாருங்கள். இன்னும் நிறைய பலகாரங்கள் அக்காவோடது அடுத்தடுத்து வரும் நம்ம தீபாவளி ரெசிபியாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வருஷம் தீபாவளிக்கு நிறையா செய்ய போகிறோம்.
வீடியோ பார்த்து எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அக்காவோட ரெசிபிகள் தொடர்ந்து தீபாவளி ரெசிபிகள் இடம்பெற்றுக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில்.
ரொம்ப நன்றி, வணக்கம். எல்லாம் நல்லபடியாக பாருங்கள், செய்யுங்க, சாப்பிடுங்க, நிம்மதியாக இருங்க. தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க.
நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.